10th maths second chapter பயிற்சி 2.5இல் 11வது கணக்கு பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஷின் பாருங்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமைந்த அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளின் கூடுதல் 27 மற்றும் அவற்றின் பெருக்கல் பலன் 288 எனில் அந்த மூன்று உறுப்புகளை காண்க. இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கூட்டுத்தொடர் வரிசைன்ட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. அதில் கண்டினியூ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மூன்று உறுப்பு. இப்போ மூன்று உறுப்பை நம்ம கூட்டும் போது நமக்கு 27 வருதுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மூன்று உறுப்பை பெருக்கணும்னா 288 வருதுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போது அந்த மூன்று உறுப்பு என்னவா இருக்கும், அந்த நம்பர் என்ன அப்படின்ட்டு நம்ம கேட்குறாங்க. சரிங்களா, பார்க்கலாமா? பாருங்கள். இப்போது ஃபஸ்ட்டு கூட்டுத்தொடர் வரிசை கண்டுபிடிச்சிக்கலாமா? கூட்டுத்தொடர் வரிசையில் அமைந்த அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் A minus D comma A comma A plus D ஆகும். இது முடிஞ்ச பிளாக் கலர் கொடுத்துக்கோங்க. இப்போ முதல்ல உறுப்புகளின் கூடுதலுக்கு இப்போ மூன்று உறுப்புகளின் கூடுதல் என்ன கொடுத்துட்டாங்க நமக்கு? 27ன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ மூன்று உறுப்புகளின் கூடுதல் 27. இப்போது அடுத்தடுத்து அமைந்த மூன்று உறுப்புகள் கூட்டுத்தொடர் வரிசைன்னா என்ன ஃபார்ம் நம்ம எடுத்திருக்கோம்? A minus D plus A plus A plus Diya equal 27. என்ன இப்போ உறுப்பு கூடுதலும் போது நமக்கு ப்ளஸ் போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ அங்கே இப்போ மைனஸ் டி இருக்குது, ப்ளஸ் டி இருக்கா, ரெண்டும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா 3a மட்டும் இருக்குது. 3a கூட்டினா 3a equal 27ன்னு வருமா? நமக்கு ஏவோட மதிப்பு தான் வேணும். அப்போ ஏவை மட்டும் இங்கே வச்சுட்டு இந்த பெருக்கல் இருக்கிற 3 ஈக்குவல் இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? மல்டிப்ளிகேஷன் இருக்கிறது டிவிஷனில் மாறும். இப்போ 27 டிவைட் பை 3ன்னு வரும். கேன்சல் பண்ணால் ஒரு 3 3 9 3 27. அப்போ ஏவோட மதிப்பு 9. இப்போது உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிச்சிட்டோம். அதே போல் பெருக்கல் பலன் கண்டுபிடிச்சிக்கலாமா? பாருங்க, இப்போ மூன்று உறுப்புகளையும் பெருக்கல் பலன் என்ன கொடுத்துருக்காங்க நம்ம கொஷினில்? 288ன்னு கொடுத்துட்டாங்களா? அப்போது பெருக்கல் பலனை முன்ன கூட்டல் பலனும் போது ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ பெருக்கல் பலன் அப்போ என்ன வரும்? A minus D into A into A plus டின்னு வருமா? ஈக்குவல் 288. சரிங்களா? இப்போ இந்த ஃபார்ம் பாருங்கள், நமக்கு A minus B into A plus பின்னு இருக்கா? அப்போ இது எப்படி எழுதுவோம்? A square minus B square எழுதுவோமா? அந்த ஃபார்ம்லாம் சைடில் ஒரு ஓரமாக கொடுத்துக்கோங்க. அப்போ ரெண்டுத்தையும் மாற்றி எழுதும் போது நமக்கு என்ன வரும்? A square minus D square into ஏன்னு வருமா?
ஈக்குவல் 288. இப்போ நமக்கு ஏவோட மதிப்பு தெரியும், கண்டுபிடிச்சிருக்கோம் 9ன்னுட்டு. ஏவுக்கு பதில் கொடுக்கலாமா? அப்போ 9 square minus D square into ஏவோட மதிப்புங்கன்னா 9 ஈக்குவல் 288. 9 ஸ்கொயர் பண்ணால் 9 இன்ட்டு 9 81. அப்போ 81 மைனஸ் டி ஸ்கொயர் இன்ட்டு 9 ஈக்குவல் 288ன்னு வருமா? இப்போ இந்த பக்கம் பெருக்கல்ல இருக்கிற அந்த 9 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் கொண்டு போகும்போது வகுத்தில் மாறுமா? அப்போ 81 மைனஸ் டி ஸ்கொயர் ஈக்குவல் 288 divide by 9ன்னு வருமா? கேன்சல் பண்ணலாம் பாருங்கள். இப்போ ஓர் ஒம்பது ஒன்பது, மூ ஒம்பது 27, மீதி ஒன்றா 18 பார்த்தீங்கன்னா 2 9 18, அப்போ 32. அப்போது 81 மைனஸ் டி ஸ்கொயர் ஈக்குவல் 32. இப்போ டி ஸ்கொயர் மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கணும், மைனஸ் டி ஸ்கொயர் அப்படி இருக்கட்டும். இந்த ப்ளஸ் 81 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் 81 மாறுமா? 32 மைனஸ் 81ன்னு வருமா? ப்ளஸ் பண்ணலாம் பாருங்க. இப்போ கழிக்கும் போது எவ்வளோ வரும்? மைனஸ் டி ஸ்கொயர் ஈக்குவல் 32 மைனஸ் 81. அப்போது கழிச்சா நமக்கு 49ன்னு கிடைக்குமா? பெரிய கணக்கு மைனஸ்ன்றதுனால மைனஸ் 49. இப்போ ரெண்டு பக்கம் மைனஸ் காமனாக இருக்குது. அப்போ கேன்சல் பண்ணிக்கலாமா? கேன்சல் பண்ணிட்டா டி ஸ்கொயர் ஈக்குவல் 49 மட்டும் வரும். நமக்கு டியோட மதிப்பு மட்டும்தான் வேணும். அப்போ இந்த பக்கம் ஸ்கொயரில் இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போகும்போது ரூட்டில் மாறுமா? அப்போது D equal plus or minus root 49ன்னு வருமா? இப்போ D equal plus or minus 49க்கு root போட்டாங்கன்னா ரூட் 7 இன்ட்டு 7ன்னு வரும். 7 49. இப்போ ரூட்லேருந்து வெளியே எடுத்தால் ஒரு 7 மட்டும் வருமா? அப்போ டினோட மதிப்பு ப்ளஸ் ஆர் மைனஸ் 7. இப்போ நமக்கு ஏவோட மதிப்பு இருக்குது, டினோட மதிப்பு இருக்குது. ஆனால் டினோட மதிப்பு பாருங்கள், ப்ளஸ் ஆர் மைனஸ் 7 அப்படின்னா ப்ளஸ் 7 1, மைனஸ் 7 1. அப்போது ஏ ஈக்குவல் 9 மற்றும் டி ஈக்குவல் ப்ளஸ் 7 எனில் ப்ளஸ் 7க்கும் கண்டுபிடிக்கலாம் மதிப்பு, மைனஸ் 7க்கும் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? அப்போது என்ன ஃபார்முலா நமக்கு தெரியும்? A minus D comma A comma A plus டியா. இப்போ ஏவோட மதிப்பு என்ன? 9 மைனஸ் டினோட மதிப்பு என்ன? 7 கமா ஏவோட மதிப்பு என்ன? 9 கமா ஏவோட மதிப்பு 9 ப்ளஸ் டினோட மதிப்பு 7. இப்போது 9 மைனஸ் 7 கழிச்சா எவ்வளோ? 2. அடுத்து 9 அப்படியே வந்துடும். 9 ப்ளஸ் 7 கூட்டணும். இப்போ ஆட் பண்ணும்போது 16. அப்போ த 4 அடுத்தடுத்து 3 உறுப்புகள்.
இப்போ அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள்னும் போது என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? 2 கமா 2 கமா 9 கமா 16. சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், ஏ ஈக்குவல் ஏ 9 மற்றும் டியோட மதிப்பு என்ன? ப்ளஸ் 7 கண்டுபிடிச்சிட்டோமா? அடுத்து மைனஸ் 7. இப்போ மைனஸ் 7ன்னும் போது பாருங்கள், மைனஸ் 7 எனில் என்ன formula? A minus D comma A comma A plus D formula. ஏவோட மதிப்பு என்ன? 9 மைனஸ் டினோட மதிப்பு மைனஸ் 7 கமா ஏவோட மதிப்பு 9, அடுத்து ஏவோட மதிப்பு 9 ப்ளஸ் டினோட மதிப்பு மைனஸ் 7. சரிங்களா? இப்போ மைனஸ் மைனஸ் இருக்குது, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? அப்போது 9 ப்ளஸ் 7 கமா 9 கமா 9 ப்ளஸ் ஆர் இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 7 equal 9 7ஐயும் கூட்டினா 16ஆ? கம்மா 9 கம்மா 9 மைனஸ் 7 கழிச்சிங்கன்னா நமக்கு 2. அப்போ த ஃபோர் இப்போ அடுத்தடுத்த மூன்று உறுப்புகள் பார்த்திங்கன்னா என்ன? 16 கமா 9 கமா 2. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.